இன்னைக்கு உண்மையான ஒரு ஸ்கூல்ல தமிழாசிரியர் செய்ய வேண்டிய ஒர்க்கு என்னன்னா, நீ உச்சரிப்பு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். அந்த தமிழாசிரியர்கள் செய்ய வேண்டிய பணியை TMS ஐயா ஒருவர் பண்ணியிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு வந்து உச்சரிப்பு அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயம்தான். அது பாவம், உச்சரிப்பு மட்டும் பார்த்தா அதுக்கு தகுந்த பாவம், வாய்ஸ் மாறு, ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே அந்த அவர்கிட்ட தான் வந்திருக்கு. ஸோ அதனால் ஒரு தமிழ் பல்கலைக்கழகம்னு சொன்னாலும் சரி, எப்பேற்பட்ட யூனிவர்சிட்டி வேணாலும் சொல்லலாம், பட் எல்லாமே அந்த யூனிவர்சிட்டியில இருந்து தான் அந்த உச்சரிப்புங்கிறத கற்றுக்கணும். இன்னைக்கு எவ்வளோ பாடகர்கள் வந்திருந்தாலும் இன்னைக்கு என்னால் உச்சரிப்புனா TMS ஐயா தான் அப்படின்னு சொல்ற காரணம் வந்து அந்த உச்சரிப்போட உச்சஸ்தா எப்படி வேணாலும் கொண்டு போகலாம், அந்த கொண்டாடலாம். உண்மையாலுமே ஒரு மனிதர் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மனிதர் அப்படின்னா அந்த TMS தான்.
அந்த மலர்ந்து மலராத பாதி மலர் போல என்று வரக்கூடிய அந்த பாடல் காட்சி, அந்த காலகட்டத்தில் எல்லாம் இறந்ததற்கு பின்பு அந்த உயிர் எப்படி போகும் என்பதை ஒரு ஷாட் எடுப்பாங்க. அந்த இறந்த உயிர்கள் ரெண்டு பேருடைய ஆன்மாவும் அப்படியே மேலே போவதாக. அண்ணன் தங்கை பாசத்திற்கு விலை கொடுக்க முடியாத ஒரு படம் அது என்றால் அந்த படத்தை அனைவர் மனதிலும் எடுத்து சென்றது TMS அவர்களினுடைய அந்த குரல் தான். பாச உணர்வை உலகெங்கும் விதைத்த ஒரு சர்க்கரை குரல் என்றால் அது TMS அவர்களுடைய குரல்.
எனக்கு நோய் நொடி குறை கவலை எது வந்தாலும் சரி, அவருடைய பாட்டை ஒரு முறை கேட்டுவிட்டால் என் மனம் குளிரும், எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார் என்ற பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
எத்தனையோ கவிஞர்கள் பாடல்கள் இயற்றி இருக்கிறாங்க, எத்தனையோ பின்னணி பாடகர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடல்களை பாடி இருக்கிறாங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும். ஆனா அதுல பாத்தீங்கன்னா நம்ம மனசுல நிக்கக்கூடியவங்க அப்படின்னா ஒரு சிலர் தான் சொல்லுவோம். அது கவிஞர்களாக இருந்தாலும் சரி, பின்னணி பாடகர்களாக இருந்தாலும் சரி. அதுல குறிப்பிட்டு சொல்றது பாத்தீங்கன்னா நம்ம ஐயா TM Soundararajan ஐயாவை சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவருடைய பாடல்கள் எல்லாமே காதல் இருக்கு, வீரம் இருக்கு, ஒரு நையாண்டித்தனம், அந்த கிராம சூழல், அந்த கிராம மனம் மணக்கக்கூடிய அத்தகைய பாடல்களும் சரி, அதே மாதிரி அது மட்டும் இல்லாம ஒரு சோகம் கலந்த, அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சி துள்ளலை வெளிப்படுத்தக்கூடிய பாடல்களும், அதுவும் மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களை ஐயா பாடியிருந்தாலும் அதோட நிக்காம பக்தி துறையிலும் அந்த பக்தி பாடல்களையும் அனைத்து தெய்வங்களின் மீதான ஒரு 2500 பாடல்களையும் ஐயா பாடியிருக்கிறாங்க.
எம்ஜிஆர் மாதிரி எப்படி பாடுவது, சிவாஜி மாதிரி எப்படி பாடுவது? எம்ஜிஆர் மாதிரி என்றால் மூக்கில் இருந்து பாட வேண்டும், சிவாஜி என்றால் அடி வயிற்றிலிருந்து பாட வேண்டும். இங்கே நீ பாடு என்றால் உனக்கு வரவில்லை, நான் சொல்லித் தருகிறேன், இதே மாதிரியாக நீ பாடு என்று சொன்னதும் நான் பாடினேன். அந்த பாடலை பாடி காமிக்கின்றேன்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இது புரட்சி தலைவராக நடிகர் திலகத்துக்கு அடிவயிற்றிலிருந்து பேசுவதை போல் பேச என்று சொல்லி கொடுத்தார். அது பேச்சு வசந்த மாளிகை திரைப்படத்தில். குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம், ஆனால் இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? <laughs> இந்த வசனத்தை அவர் சொல்லிக் கொடுத்தார். நீ மேடையில் போய் பாடு என்று சொல்லி, பிறகு நான் மேடையில் போய் பாடினால் அனைவரும் கைத்தட்டுகின்றார்கள்.